Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், பிஸ்னஸ் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக நம்ம இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தால் அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நண்பர்களின் ராசி பலன்களை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் அனைத்து விதமான 12 ராசிகளுக்கும் லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை செக் பண்ணி நீங்கள் வேணுங்கிற ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ வேண்டும். மற்றவர்களுக்கு மனசார கூட தீங்கு நினைக்க கூடாது. இந்த இரண்டையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று அனைவரும் அனைத்து விதமான லட்சுமி கடாட்சத்தையும் வாழ்வில் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க நண்பர்களே. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி 2022ஆம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 7ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு 7ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுகிறது. மேலும் 8ஆம் இடத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டு 2ஆம் இடமான தனஸ்தானத்தை பார்த்து கொண்டு வலுவான நிலையில் அமர்ந்துள்ளதுங்க. 7 குடையவன் ராசியிலேயே இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியில் தரக்கூடிய வகையில் நல்ல ஒரு புதிய பொறுப்புகள் உங்களுக்கு அலுவலக பணியில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களை நம்பி புதுசாக பொறுப்புகள் கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுடைய மதிப்பு செல்வாக்கு எல்லாம் அதிகரிக்கிறது அப்படின்னு அர்த்தம். உங்களை மற்றவங்க நம்புறாங்க, மற்றவங்களோட அதிகமாக உங்களை தான் நம்புறாங்கன்னு அர்த்தம் நண்பர்களே. இன்றைய தினம் போராடக்கூடிய நிலைமை மாறி வாழ்க்கையில புதிய திருப்பங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நினைச்ச காரியங்கள் நினைச்சபடி வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. ரொம்ப நாளா நீங்கள் உங்களது உடலை வருத்தி கொண்டிருக்கக்கூடிய நோய்களுக்கு மாற்று மருத்துவத்தை இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைய தினம் உருவாகலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நல்லா சுறுசுறுப்பாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க. காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக காணப்படுதுங்க. கூடுதல் பொறுப்புகள் இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளை உங்களுக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக நல்ல ஒரு பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. செல்வாக்கு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும். பழைய நோய்கள் இன்றைய தினம் உங்களுக்கு தொந்தரவு செஞ்சாலும் நீங்கள் தகுந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தால் சரி செஞ்சிருவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய பணம் செலவிடக்கூடிய சூழ்நிலைகள் சில சமூக நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்து கொள்ளும் போது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்றைய தினம் உங்களது நெருக்கமான சில தொடர்புகள் மூலமாக, கான்டாக்ட்ஸ் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு சக்திசாலிகளுடன், டாமினேட் செய்யக்கூடிய நபர்களுடன் இன்றைய தினம் நீங்கள் அதிகமாக நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையப்பெறும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய வாழ்க்கையுடைய தொல்லைகள் எல்லாத்தையுமே உங்கள் பார்ட்னர்கிட்ட நீங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புவீங்க. உங்கள் மனம் கவர்ந்த காதலர்கிட்ட உங்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் இன்றைய தினம் அவருடைய பிரச்சனைகளை அவர் சொல்லிட்டு உங்கள் பிரச்சனைகளை கண்டுக்காம விடுறதுனால கொஞ்சம் மன வருத்தங்கள் உங்களது காதலருடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் நீங்கள் புத்துணர்ச்சியோடு காலையிலிருந்து இரவு வரை செய்யக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுடைய அலுவலக பணிகளில் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. நல்ல ஒரு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் உங்கள் மனைவியை ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் சில முக்கியமான சில தருணங்கள் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் முடிந்தவரை நேரத்தை அதிகமாக செலவிடுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு இனிமையாக உங்களது நேரம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உங்களது இல்லற வாழ்க்கை மூலமாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் உங்களது திட்டங்கள் பாதிக்கப்படக்கூடிய வகையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இல்லற வாழ்க்கை மிக மிக இனிமையாகவே இருக்கும் நண்பர்களே. முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நாளையிலேருந்து சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க. அதாவது நாளை காலையில கிட்டத்தட்ட 3:50 நிமிடத்திற்கு பிறகு சந்திர பகவான் 8ஆம் இடத்திற்கு வரதுனால நாளை முதல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது என்பதனால முக்கியமான செலவுகளை இன்றைய தினமே செய்து விடுங்கள். முக்கியமாக முடிவெடுக்கணும் அப்படின்னா இன்னைக்கே முடிச்சிடுங்க. நாளைக்கு வரைக்கும் உங்க எந்த காரியத்தையும் தள்ளிப்பட வேண்டாம். ஏன்னா நாளையிலிருந்து 2 நாட்களுக்கு சந்திராஷ்டமம் கண்டிப்பாக இருக்கும் என்பதால் கண்டிப்பாக இன்றைய தினமே உங்களது முக்கியமான வேலைகள் மற்றும் செலவுகள் முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் முடித்து விடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக 2 பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் ராசி பலன்கள் ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காம நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் ஸ்கை ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 3 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் நமது ரிஷபராசி அன்பர்களில் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் சுபகாரியம் ஏதாவது நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேச்சுவார்த்தைகளோ அல்லது ஏதாவது முயற்சிகளை மேற்கொண்டீங்கன்னா அது கண்டிப்பாக உங்கள் மனதிற்கு பிடித்த வகையில் ஈடேறக்கூடிய யோகம் இருக்கு. நல்ல தேதி குறிப்பீங்க. இன்றைய தினம் புதுசாக பொன் பொருள் சேர்க்கை பற்றிய வாங்கி சேர்க்கக்கூடும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்களை இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். புதுசாக தங்க நகை நட்டு போன்றவற்றை வாங்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமாக இன்னைக்கு நீங்கள் பிளான் பண்ணக்கூடிய நாளாக அமைப்பெறுவீங்க.
ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது வியாபாரத்தில் உங்களுடைய நுட்பமான நுண்ணறிவு மூலமாக நல்ல ஒரு லாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களது அனுபவம் மற்றும் உங்களுடைய சிறந்த அறிவு காரணமாக இன்றைய தினம் உங்களால் அதிக லாபத்தை ஈட்ட முடியும். பொருளாதாரத்தில் விஷயங்கள்ல நீங்க அதன் மூலமாக கணிசமான நல்ல உயர்வை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே வருமானம் அதிகரிக்கும், பொருளாதாரம் உயரும், மன மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கூடக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் பெரிய பெரிய மகான்களை நீங்கள் தரிசனம் செய்து ஆசிகள் வாங்க உகந்த நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுதுங்க. அதை இன்றைய தினம் நீங்கள் செய்வீங்க. சில தொலைந்து போன பொருட்கள் அல்லது தவறி போன சில வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மிக சாதுரியமாக நீங்கள் ஏற்கனவே உங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை நழுவிட்டிருந்தால் அதுபோல் மீண்டும் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த தினம் சாதுரியமாக நீங்கள் பேசக்கூடிய நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. உங்க பேச்சு திறமை அதிகரிக்கும். ரொம்ப லாவகமாக பேசி உங்கள் காரியங்களை நீங்கள் சாதிக்க முடியும். எனவே மற்றவர்களை ஈஸியாக கவர்றதுக்கும் உங்களுடைய பேச்சு திறமையை நீங்கள் பயன்படுத்த முடியும். அதன் மூலமாக நிம்மதியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். பயணங்கள் அதிகமாக இன்னைக்கு நீங்கள் அமையப்பெறக்கூடிய நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. டிராவல்ஸ் இன்னைக்கு நிறைய பண்ணுவீங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.